Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து நேச்சுரலாகவே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆக முடியாது, பேபி வந்து கிடைக்காது, நார்மலாக IUI IVF பண்ணால் கூட உங்களுக்கு வந்து not possible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்றத அந்த சிஸ்டர் வந்து மென்ஷன் பண்ணல. ஆனால் எனக்கு டாக்டர் இப்படி சொன்னாங்க, நான் உங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணி நான் ப்ரெக்னென்ட் ஆகியிருக்கேன், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருந்தாங்க, அவங்களுக்கும் நான் ரெமிடிஸ் வந்து கொடுத்து விட்டேன், என்னோடய ஏஜ் வந்து 31, நான் இப்போ வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, thank you அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அங்கங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருக்காங்க, நான் வந்து இங்கே இருக்கேன், இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து லீவுக்கு வராங்க, நான் என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா நான் வந்து ஒரு 3 மாதம் வந்து நான் போகிறேன், விசா எடுத்து போகிறேன், அந்த 3 மந்த்துக்குள்ளே நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி அங்கங்கே நிறையா கமெண்ட் பார்க்க முடியுது. நான் முடிஞ்ச அளவு என்ன, ஏன்னா 3 மாதம் 1 மாதம் 2 மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கண்டிப்பாக ஓகே ஆகிடும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ 2 மாதத்தில் தான் நான் போகிறேன் சிஸ்டர், 3 மாதம் தான் நான் இருப்பேன் அப்படின்னா நம்ம ட்ரை பண்ண முடியும். ஒர்க் ஆகுறது ஒர்க் ஆகாது அப்படின்றது நம்ம ஷுவராக சொல்ல முடியாது. ஆனால் ட்ரை பண்ணி ஒர்க் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் லீவுக்கு தான் வராங்க, மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஃபாரின் துபாய் அந்த மாதிரி பக்கத்தில் வேறு ஏதாவது கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து லீவுக்கு விசா எடுத்து போகிறீங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் வந்து லாங் டேர்மாகவே ரெமெடி எடுக்கணும். இப்போ நீங்கள் 3 மாதம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் லீவுக்கு 3 மாதம் போகிறீங்க அப்படின்னா அந்த 3 மாதம் மட்டும் ரெமெடி எடுத்தால் பத்தாது, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே ரெமெடி எடுக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பீரியட்ஸ் ஒழுங்காக ஸ்பாட்டிங்காக இருக்குது, ஒழுங்காக ப்ளீடிங் வரமாட்டேது, ரொம்ப பெயினாக இருக்குது, உங்கள் ஹஸ்பண்ட் வர போகிறாங்க அப்படின்னா அவங்க வரதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் உடம்பை வந்து தயார்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த மாதிரி ஃபாரினில் இருக்கீங்க, தனித்தனியாக இருக்கீங்க, எப்போயாவது தான் மீட் பண்ண முடியுது அப்படின்றவங்க ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து ஃபாரின்கே வந்து அஸ்வகந்தா வந்து கொடுத்து விட்ருக்காங்க. லாஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க ஹஸ்பண்ட்க்கு மேபி ஏதாவது கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அஸ்வகந்தா வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அஸ்வகந்தா அப்படின்றது ஸ்பெர்மோட ஹெல்த்துக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, மொட்டிலிட்டி ஸ்பீடு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து ஸ்பெர்மில் ப்ராப்ளம் இல்லைன்னா கூட அஸ்வகந்தா வந்து எடுக்கலாம். ஒரு ஆடப் வந்து ஆகும், ஒரு ஸ்பெர்மோட ஹெல்த்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ ஸ்பெர்மில் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றவங்க இப்போ இதை எடுக்கிறனால ஏதாவது பிரச்சனை ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ எப்படி உடம்புல வந்து நமக்கு வந்து இப்போ பிசிஓடி இல்லைன்னா கூட அதுக்குரிய ரெமெடி நம்ம எடுக்கும்போது ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க, அவங்களுக்கு எதுவுமே இருக்காது ப்ராப்ளம், ஆனால் சீட் சைக்கிளிங் எடுத்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஸ்பெர்மில் பிரச்சனை இல்லைன்னா கூட நம்ம அஸ்வகந்தா, ஓரிதழ் தாமரை பவுடர் இந்த மாதிரி ரெமிடிஸ்லாம் வந்து தாராளமாக எடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இவங்க வந்து கலர்ச்சிக்காய் வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் வந்து எடுத்திருக்காங்க. அது முடிஞ்ச பிறகு க்ளோ வாட்டர் வெந்தேட்டி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ கலர்ச்சிக்காய் எடுத்திருக்காங்க, க்ளோ வாட்டர் வெந்தேட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சீட் சைக்கிளிங் வந்து ஒரே ஒரு மாதம் தான் நான் ஃபாலோ பண்ணேன் சிஸ்டர், நான் வந்து இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த சிஸ்டர் வந்து நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குறவங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சீட் சைக்கிளிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி கலர்ச்சிக்காய் ஒரு தடவையாவது எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து வெந்தேட்டி க்ளோ வாட்டர் சீட் சைக்கிளிங் அப்படின்றது ஒரு ஃபார்முலா மாதிரி. ஆனால் நீங்கள் மொத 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 சீட் சைக்கிளிங் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி கலர்ச்சிக்காயை 48 நாள் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த சைக்கிள்லேருந்து நீங்கள் சீட் சைக்கிளிங் எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். இது வந்து ரெகுலராக பார்த்தால் மட்டும்தான் தெரியும். நான் எல்லா வீடியோலையும் எல்லாத்தையுமே என்னால் சொல்ல முடியாது, ஆனால் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி தான் இந்த சிஸ்டர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கலர்ச்சிக்காய் எடுத்திருக்காங்க, அது கூடவே கலர்ச்சிக்காய் எடுத்திருக்காங்க. அது முடித்த பிறகு க்ளோ வாட்டர் வெந்தேட்டி சீட் சைக்கிளிங் இது மூணுமே எடுத்திருக்காங்க. கலர்ச்சிக்காய் எடுக்கும்போதும் வெந்தேட்டி க்ளோ வாட்டர் எடுக்கலாம், சீட் சைக்கிள் எடுக்கும்போது வெந்தேட்டி க்ளோ வாட்டர் எடுக்கலாம். வெந்தேட்டி க்ளோ வாட்டர் எடுக்கிறதுக்கு நாள் கணக்கு மாத கணக்கு தேவையில்லை. கலர்ச்சிக்காய் எடுக்கிறதுக்கு தான் நாள் கணக்கு தேவை, 48 நாள். சீட் சைக்கிளிங் எடுக்கிறதா இருந்தால் 3 மாதம் எடுக்கணும், அப்புறம் கேப் விட்டு 1 மாதம் 2 மாதம் கேப் விட்டு அகெயின் வந்து சீட் சைக்கிளிங் வந்து எடுக்கலாம். ஸோ இந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதத்துலேயே ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க சீட் சைக்கிளிங் எடுத்து. நீங்கள் சொன்ன எல்லா ஃப்ரூட்ஸும் கரெக்டாக எடுத்தேன், thank you so much அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ப்பா உனக்கும், நீ வந்து கமெண்ட் போட்டதுக்கு, உங்களுக்கும் சாரி உனக்கும்னு வந்துருச்சு. நீங்கள் அக்கா அப்படின்னு சொன்னீங்களா, எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அக்கான்னு சொன்னோன்னே உங்களுக்கு சின்ன பொண்ணு மாதிரி மனசு சொல்லிட்டு போங்க போவான்னு சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you, நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஃபாரினில் வந்து பிரிஞ்சு இருக்கும்போது, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் குழந்தையும் தள்ளி போகும்போது என்ன ஸ்ட்ரகிளாக இருக்கும் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லாவே எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த சிஸ்டருக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ஹஸ்பண்ட் இங்கே லீவுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கலாம், இல்லைன்னா இவங்க அங்கே போயிருக்கலாம். பட் எனிவே அவங்க அனுப்பிச்சி விட்டேன்னு சொல்லும்போதே இவங்க தனித்தனியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சேர்ந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்காங்க. உங்களுக்கு வந்து ரெமிடி ஒர்க் ஆச்சா இல்லை நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகணுன்ற நேரம் வந்துச்சா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் இதுவும் ஒரு காரணம் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா ஃபாரினில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி முன்னாடி இருந்தே ஃபாலோ பண்ணணும். இதுக்கு முன்னாடி 2-3 வீடியோ போட்டிருக்கேன். இதே மாதிரியே ஃபாரினில் நான் இருந்தேன், எங்கள் ஹஸ்பண்ட் வர்றதுக்கு முன்னாடி நான் 3 மாதம் 4 மாதம் இது ஃபாலோ பண்ணேன், அவர் வந்தோடனே எனக்கு குழந்தை தங்கிருச்சு அந்த மாதிரிலாம். ஸோ அது காரணம் வந்து என்னென்னா நம்ம உடம்ப வந்து தயார்படுத்தணும். 3 மாதம் 4 மாதம் நீங்கள் ரெகுலராக ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் ரெமிடிஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு ஓவுலேஷன் ஒரு கரெக்டான சைக்கிளில் நடக்கும். உங்கள் கணவர் வரும்போது நீங்கள் இணையும் போது ப்ரெக்னென்ட் ஆவீங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறது. இதே தான் நீங்கள் நார்மலாக ட்ரை பண்ணுறவங்களும் இப்போ இந்த ஒரு மாதம் நீங்கள் ரெமிடி எடுத்து ட்ரை பண்ணலன்னா உடனே உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னு அர்த்தம் கிடையாது. 4-5 மாதம் குறைஞ்சது 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ட்ரை பண்ணணும் நேச்சுரலாக ட்ரை பண்ணுறதுக்கு. இதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.